இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வாங்க நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே தட்டில் ஒரு சூப்பராக ஹாஃப் ஆயில் போட்டு வச்சாச்சு, பெப்பர் போட்டு சுட சுட ஒயிட் ரைஸ். ஃப்ரைடேனால எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக சாம்பாராக தான் இருக்கும். ஸோ எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி சாம்பார் தான். சாம்பார் கொஞ்சம் ஊற்றி, சாம்பார்னாலே கட்டாயம் வந்து நிறைய சைடிஷ் தேவைப்படுது. அப்போ தான் சாம்பாரே வந்து தொண்டைக்குள்ளே இறங்கு. மொதல் சைடிஷ்ஷாக கொஞ்சமாக கேரட் கூட்டு, கேரட்டை சின்ன சின்னதாக வெட்டி நிறைய சின்ன வெங்காயம் போட்டு நிறையா தேங்காய் போட்டு தாளிச்சிருப்பாங்க. கொஞ்சமாக அப்பளம், இது கூடவே இப்போ சீசனுக்கு மாம்பழம். ஸோ இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். ஜோனாக்கும் வேணுமா?
தாங்கு மாம்பழத்தை வச்சு தா.